ஹல்லேலூயா. அப்படியே வேதாகமத்தை எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் இந்த மாதத்திலையும் நமக்கென்று கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்புவோம். உபாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த ஏழாவது மாதத்திலே நாம் ஆயிரம் மடங்கு பெருகுவதே நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எப்படின்னா எல்லா நிலைகளிலேயும் ஒரு பெருக்கம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எல்லா நிலைகளிலேயும் நீங்க அதுல என்ன வேணா போட்டுக்குங்க, எல்லா நிலைகளிலேயும் கர்த்தர் இந்த ஏழாவது மாதத்திலே ஒரு பெருக்கத்தை தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு தேவ சித்தத்தின்படி செய்து அவன் பஞ்ச காலத்தில் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நமக்குள்ள ஒரு நிச்சயம் காணப்பட வேண்டும். என் நிலை நான் இப்படியே இருக்க முடியாது, கர்த்தர் என்னை நிச்சயமாய் ஆசீர்வதித்து என்னை பெருக பண்ணுவார். கையை நல்லா உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கை, இப்படிப்பட்ட விசுவாசம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களை கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதித்து பெருக்கத்தை தருவாராக. அல்லேலூயா. இதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும், தேவன் என்ன செய்வார் என்கிறத வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்ம வாக்குத்தத்த செய்தியில நம்ம கேட்க இருக்கிறோம்.